உலகம் முழுவதுமாக பரவி வாழ்கின்ற தாய் தமிழ் சொந்தங்களுக்கு தமிழ் இளம் தலைமுறையினர் வலையொலி சார்பாக என் அன்பு கலந்த வணக்கம். தவெக ஏன் தற்குறினோ சொல்றாங்க? இதை பற்றி தான் இந்த காணொளில தெளிவா பார்க்க போறோம். தவெக நேற்றைய தினம் நடத்திய காஞ்சிபுரம் மாவட்ட மக்கள் சந்திப்பு என்ற பெருல நடந்த தவெக தொண்டர்கள், அதாவது ரசிகர்களை கூட்டி நடத்தப்பட்ட அந்த மேடையில தவெக தலைவர் கொள்கையை சொல்றேன்னு சொல்லிட்டு மக்களுடைய பிரச்சனையா சொல்றாரு. அதனால தற்குறி சார் எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்த சொன்னா அடிட்டும் பாடிட்டும் இருப்பதால் தற்குறி. அவர் பேசிய போது நாங்க தற்குறி இல்ல ஆச்சரியக்குறின்னு சொன்னாரு. அவர் சொல்லுறதும் உண்மை. இப்படியும் ஒரு தலைவர் தற்குறியாக இருப்பாரா? அதில் இருக்கும் தொண்டர்கள் பொது சொத்த நாசம் செஞ்சு அநாகரிகமாக ஆர்ப்பரித்து ஒழுக்கம் இல்லாம இருக்குமா? அப்படிப்பட்ட வகையில ஆச்சரியக்குறிதான். இதுல
சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறின்னு. இவங்கெல்லாம் யாரும் இங்க தற்குறிகள்லாம் கிடையாது. இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட
தவெகவ பாராட்டலாம். இதற்கு முன்னதாக நடந்த கூட்டத்தில் இருந்து கத்திக்கிட்டாங்க, எப்படி கூட்டத்தை கூட்டணும்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த விடயத்துல அவர்களை பாராட்டலாம்.